வணக்கம் நேயர்களே, இது உங்கள் athirchi video. உடல் எடையை குறைக்கிறதுக்கு பல பேர் பல வழிமுறைகளை ட்ரை பண்ணியிருப்பீங்க. ஆனால் இந்த வழிமுறையை ட்ரை பண்ணி பாருங்க. கிரீன் டீ மற்றும் பாதாம் பால் கொண்டு தயாரித்த இந்த டீயை குடிச்சா உடல் எடையை ஒரே நாளில் 2 கிலோ வரை குறைக்கலாங்க. இதற்கு தேவையான பொருட்களை பார்த்தோம்னா பாதாம் பால் 1.5 லிட்டர், கிரீன் டீ பொடி 2 டேபிள் ஸ்பூன், தேன் சிறிது. முதல்ல பாதாம் பாலை ஒரு பாத்திரத்தில் ஊற்றி நன்கு சூடேற்றி கொள்ள வேணுங்க. பிறகு அதில் கிரீன் டீ பொடியை சேர்த்து மூடி வைத்து 20 நிமிடம் கழித்து அதை வடிகட்டி தேன் சிறிது கலந்தா டீ ரெடி. இந்த டீயை ஒரு நாளைக்கு 2 மணி நேரத்துக்கு ஒரு முறை ஒரு டம்ளர் என்று ஒரு நாள் முழுவதும் குடிக்க வேணுங்க. இந்த டயட்டை பின்பற்றும் போது குறைந்தது 2 லிட்டர் தண்ணீராவது குடிக்க வேண்டும். இதனால அடிக்கடி பசி ஏற்படுவது கட்டுப்படுத்தப்படுவதோட கிரீன் டீ பாதாம் பாலை எளிதில் செரிமானமடைய செய்யுது. இந்த டீ அற்புதமான சுவையில இருப்பது மட்டுமின்றி அடிக்கடி பசி எடுப்பதை கட்டுப்படுத்தி உடல் எடையை விரைவிலேயே குறைய செய்யுது. கிரீன் டீ பொடி கலந்த இந்த டீயை குடிச்சா நமது உடலின் மூளை முடுக்குகளில் உள்ள அழுக்குகளை முற்றிலும் வெளியேற்றி செரிமான பிரச்சனை வராம தடுக்குது. இந்த டீ டயட்டை மாதத்துக்கு 2 நாட்களுக்கு மேல் பின்பற்றக்கூடாதுங்க. லாக்டோஸ் சகிப்புத்தன்மை, சிறுநீரகம் அல்லது பித்தப்பை நோய்கள், குறைவான இரத்த அழுத்தம் போன்ற பிரச்சனை உள்ளவங்க உடல் எடையை குறைக்க இந்த டயட்டை பின்பற்ற வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் பற்றி தெரிந்து கொள்ள athirchi video சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.